ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இட்லி தோசைக்கெலாம் மாவு இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக ஒரு தோசை சுடலாம். அதுதாங்க சத்தான தோசை, அவல் தோசை. நான் வந்து கேரளா அவல், மட்டை அவல்னு சொல்லுவாங்கள்ல, அது 2 டம்ளரும் வெள்ளை அவலும் அது 2 டம்ளரும் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாங்க. ஒரு 10 நிமிஷம் ஊறிச்சுனாவே போதும், இது நல்லா ஊறிடும். பார்த்திங்கன்னா இது மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி வச்சிடலாம். அதுக்கப்புறமா இதுக்கு சைட் டிஷ்க்கு நம்ம தக்காளி சட்னி, வெள்ளரிக்காய் சட்னி அரைச்சிடலாம். பார்த்திங்கன்னா ஒரு வடை சட்டியில் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கிறேன். இதை வந்து கொஞ்சம் நல்லாவே வதக்கிக்கலாம். கொஞ்சம் கலர் மாற வரைக்கும் வதக்கிட்டு நான் வந்து ஹாஃப் வெள்ளரிக்காவை தோல் எடுத்துகிட்டு நான் சீவி வச்சுருக்கிறேன், கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை போட்டுக்கலாங்க. போட்டுட்டு அதையும் வதக்கிக்கலாம். இந்த வெள்ளரிக்காய் சட்னி ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்குங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நான் காரத்துக்காக காஷ்மீரி மிளகா 3 மிளகா போட்டிருக்கிறேன், கலருக்கும் ப்ளஸ் காரத்துக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி 3 தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கிறேன். அதையும் போட்டுட்டு உப்பு போட்டு நல்லா சுருண்டு வர வரைக்கும் வதக்கிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம நல்லா வதக்கிக்கலாங்க. ஃபைனலாக கொத்தமல்லி இலை தூவி 2 வதக்கு வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சுக்கலாங்க. இந்த வந்து சட்னி வந்து எல்லாத்துக்கும் இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இதை நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அவல் வந்து நல்லாவே ஊறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றி இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா தோசை மாவு பதத்தில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஜாரவே நம்ம கழுவி தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நான் வந்து ஒரு கேரட்டை துருவி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலத்தலையை கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஆற வச்சுக்கிற சட்னி வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா அரைச்சாச்சு. ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. இதுக்கு வந்து கடுகு, எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். இதை பார்க்கவே சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இப்போ தாளித்து சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து தோசை ஊற்றிக்கலாம். நல்ல ஹெல்த்தியான சூப்பரான நல்ல ப்ளஃபியான தோசை, நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. நல்லா கல் காஞ்சதுக்கப்புறமா அளவான மாவு மட்டும் ஊற்றிக்கலாங்க. ரொம்ப வந்து ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா வராத தோசை. இந்த மாதிரி அளவாக ஊற்றிட்டு கொஞ்சமாக நெய்யோ அல்லது எண்ணெயோ ஊற்றிக்கலாம். க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அப்போ தான் நல்லா வேகும் உள்ளேயும். பார்த்திங்கன்னா சூப்பராக வந்துருச்சு. நல்லா இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஈஸியான டிஃபன் தான், சூப்பராக செஞ்சிடலாம். குழந்தைகளுக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்பவும் அவங்களுக்கு பிடிக்கும். இதே மாதிரி அளவாக ஊற்றி எல்லா தோசைகளும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.